உங்களுக்கு இந்த கதை தெரியுமா? ஒரு காலத்தில் தொலைதூரத்தில் உள்ள பாரசீக நாட்டில் ஒரே வீட்டில் பிறந்தாலும் மனம் முற்றிலும் வேறுபட்ட இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவன் பாசமும் பணிவும் கொண்ட தம்பி, உழைப்பே வாழ்க்கை என்று நினைப்பவன். மற்றொருவன் பணத்தாசை பிடித்தவன், மோசமான அண்ணன், செல்வம் மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பவன். இதுதான் உலகம் புகழ்பெற்ற அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். பாகம் ஒன். பாசமான தம்பி, மோசமான அண்ணன். கதை இறுதியில் ஒரே இரத்தம் ஆனாலும் இரண்டு விதமான குணங்கள். இந்த இருவரின் வாழ்க்கையின் விதி என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது? கதையின் சங்கத்தில் பாய்வோம். முன்னொரு காலத்தில் பாரசீக நாடு புகழ்பெற்ற நாடாக விளங்கியது. அந்த நாட்டில் செல்வ வளம் மிகுந்த நகரம் ஒன்று இருந்தது. அந்த நகரத்திலும் ஏழை மக்கள் குடியிருக்கும் பகுதியும் ஒன்று இருந்தது. அங்கே கூலித் தொழிலாளி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். மூத்தவன் கசீம், இளையவன் Alibaba. ஆண்டுகள் பல சென்றன. தன் மகனுக்கு சொத்து ஏதும் சேர்க்காமல் அவன் இறந்து போனான். மூத்தவனான கசீம் பணத்தாசை கொண்டவன். எப்படியாவது பணத்தை சேர்க்க வேண்டும். இதுவே அவன் வாழ்க்கையின் குறிக்கோளாக இருந்தது. அவனைப் போலவே பணத்தாசை பிடித்த செல்வ சீமாட்டி ஒருத்தி அங்கே இருந்தாள். அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்தது. மேலும் அவர்கள் இருவருமே சேர்ந்து சேமிப்பதிலே குறிக்கோளாக இருந்தார்கள். தம்பி Alibaba தன்னுடன் இருந்தால் வீண் செலவு என்று நினைத்தான் கசீம். Alibaba, எனக்கு திருமணமாகிவிட்டது. நீயும் இந்த வீட்டில் இருப்பது சரியல்ல. எங்கேயாவது சென்று வாழ்க்கையை நடத்து என்று விரட்டினான் கசீம். Alibaba மிகவும் நல்லவன். அவன் உழைப்பை உயர்வாக மதிப்பவன். கையில் கோடாரியுடன் அருகில் இருந்த காட்டிற்குச் சென்றான். அங்கே மரத்தை வெட்டினான். அவன் விறகை விற்றான். அவன் கையில் சிறிது பணம் சேர்ந்தது. கழுதை ஒன்றை விலைக்கு வாங்கினான். ஒரு கழுதை இரண்டு கழுதையாயிற்று. இரண்டு கழுதை மூன்று கழுதையாயிற்று. அங்கே கசீம் அந்த நகரத்தின் பெரும் செல்வர்களில் ஒருவனானான்.
தம்பியைப் பற்றி அவன் சிறிதும் கவலைப்படவில்லை. முதியவர் ஒருவர் விறகு வெட்டிக் கொண்டிருந்தார். அலிபாபாவின் நற்பண்புகளால் கவரப்பட்டார். Alibaba, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். உனக்கு விருப்பமானால் சொல், திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார். ஒரு நல்ல நாளில் அலிபாபாவிற்கும் அந்தப் பெண்ணிற்கும் திருமணம் நடந்தது. இல்லறத்தில் இனிய பயணம். அவர்களுக்கு மழலைச் செல்வங்கள் பிறந்தன. ஒரு நாள் வழக்கம்போல் Alibaba விறகு வெட்ட கழுதைகளுடன் காட்டிற்குப் புறப்பட்டான். நல்ல மரம் எதுவும் கிடைக்காததால் காட்டிற்குள் வெகு தொலைவு சென்றான். இதுவரை அவன் அவ்வளவு தொலைவு வந்ததில்லை. அந்த இடம் அவனுக்கு புதிய இடமாகத் தெரிந்தது. நல்ல மரம் ஒன்றைத் தேர்ந்தெடுத்தான். கழுதைகளை அருகில் மேய விட்டான். அந்த மரத்தை வெட்டுவதற்காக கோடரியை ஓங்கினான். விதி அவன் வாழ்வில் குறுக்கிட்டது. நிறைய குதிரைகள் ஓடி வரும் ஓசையும் கனைப்பொலியும் அவனுக்குக் கேட்டது. அந்தக் காட்டிற்குள் ஏன் இத்தனை பேர் குதிரைகளில் வருகிறார்கள்? காரணம் புரியவில்லையே என்று திகைத்தான் அவன். வீரமும் துணிவும் கொண்ட அவன் என்ன நடக்கிறது என்று பார்க்க நினைத்தான். அருகில் குன்றை நோக்கி ஓடினான். அருகில் இருந்த உயரமான மரத்தில் ஏறினான். கிளைகளுக்கு இடையில் ஒளிந்து கொண்டான். வேகமாக ஓடி வந்த குதிரைகள் அந்தக் குன்றின் அருகே நின்றன. அவற்றின் மீது அமர்ந்திருந்த அனைவரும் வலிமையானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஏராளமான வெட்டுக்கள், தழும்புகள் இருந்தன. அவர்கள் யாருக்கும் அஞ்சாதவர்கள் என்பதை வெளிப்படுத்தியது. குதிரைகளின் மீது அவர்கள் பெட்டிகளையும் மூட்டைகளையும் வைத்திருந்தார்கள். கதை தொடரும்.